பார்ட்டி ஆரம்பிச்சதன் பிறகு ஏதாவது விஜய் சார்கிட்ட பேசியிருக்கீங்களா?
அப்போ நான் ஃபோனில் பேசுவேன். அப்போ ஏதாவதுன்னா நான் கருத்தை நம்ம மெசேஜில் போட்டு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன், அது ரிப்ளை பண்ணுவார்.
ஓகே.
அது போயிட்டே இருக்கும். ஆமாம் ஆமாம், அது நமக்கு என்ன மனசுக்கு படுதோ சரியோ தப்போ நான் கரெக்டாக மெசேஜை சார் இது தவிர்த்துக்கலாம் சார், சார் அது நம்ம மனசுக்குள்ள கருத்துக்களை அதுக்கு நான் போட்டுருவேன். சில நேரத்தில் ஓகே அண்ணா அப்படிம்பாரு, ஒன்றும் மெசேஜ் போடுவார். நம்ம அது தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுவும் கடந்து போகும்னு போட்டுக்கூடாது, இதுவும் கடந்து போகும்.
நீங்கள் போட்ட மெசேஜா?
இதை விடலாம் நம்ம சந்திக்க வேண்டிய நிறைய விஷயம் அரசியலில் இருக்குது, சந்திச்சு தான் ஆகணும் அப்படிலாம் போவேன். அப்போ சில ஒரு ஆறுதலாக நம்ம சில விஷயங்கள் சொல்லணும், பேசணும், அது பண்ணிட்டு இருப்பேன். அது சார் ரிப்ளையும் கொடுப்பார்.
இதுவும் கடந்து போகுங்கிற மெசேஜுக்கு என்ன REPLY வந்தது?
நன்றி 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 நன்றி.
நன்றி.
இன்றைக்கி அவரால் நான் பேரரசுங்கிறது இன்றைக்கி விஜய் சார் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்குனர் தான். ஆனால் அது எப்பவுமே அவர் மேலே ஒரு அக்கறையும் அன்பும் பாசமும் என்றைக்கு இருக்கும்.
ஓகே.
விஜய் பேசுகிறது 100% கரெக்டாக. சிலர் ஓவராக இருக்கலாம், சினிமா டயலாகாக இருக்கலாம். அவரோட நீங்கள் என்ன சினிமா டயலாக் பேசுகிறீங்க? வைகோ சொல்லியிருந்தார், சினிமா டயலாக் மாதிரி பேசுகிறாரு. நீங்கள் நாடகத்தனமாக நீங்கள் <laughs> டயலாக் பேசும்போது எங்காலும் சினிமாத்தனமாக பேசுகிறது தப்பே இல்லை. உங்களுக்கு செங்கோட்டையன் விஷயம் வந்துடலாம், ஆதவ அர்ஜுனா வரலாம். நீங்கள் பாருங்கள், சினிமா சம்மந்தப்பட்ட ஆளுங்க இருந்தாலும் வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா சினிமா சம்மந்தப்பட்ட ஆளுங்க நெருங்க விட மாட்டாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் வந்துருமோன்னு ஒரு கூட இருக்கணும் பயம் இருக்கும்.
ம்.
அப்போ சினிமா சம்மந்தம்லாம் ஆளுக்கெல்லாம் கொண்டாந்து நெருங்க விடுவாங்களே தவிர சினிமா சம்மந்தப்பட்ட ஆளுகளை விஜய்கிட்ட நெருங்க விட மாட்டாங்க.
உங்களை டிவிகேல எதிர்பார்க்கலாமா?
விஜய் சார் வரணும், வெற்றி அடையணுங்கிறதுலாம் வரைக்கும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஒரு கட்சி பிடிச்சிருக்கா, அது பிடிச்சிருக்கா, அது சரியாக தப்பாங்கிறது மற்றவங்க பார்வையில் இருக்கலாம். ஆனால் விஜய் சாருக்கு எப்பவுமே ஒன்றுன்னா நான் கூட நிற்பேன். இந்த சப்போர்ட்டு அவருக்கு அது இருக்கும் எப்பவுமே.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு இயக்குனர் திரு perarasu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கும்.
Okay sir. Sir, இப்போது விஜய் சார் பார்ட்டி ஆரம்பித்ததன் பிறகு ஏதாவது விஜய் சார்கிட்ட பேசியிருக்கீங்களா? ஏதாவது
அப்போ நான் ஃபோனில் பேசுவேன்.
ஆ.
அப்போ ஏதாவதுன்னா நான் கருத்தை நம்ம மெசேஜில் போட்டு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன், அது ரிப்ளை பண்ணுவார்.
ஓகே ஓகே ஓகே.
அது போயிட்டே இருக்கும். ஆமாம் ஆமாம், அது நமக்கு என்ன மனசுக்கு படுதோ சரியோ தப்போ நான் கரெக்டாக மெசேஜை போட்டுருது.
ம்
எல்லாத்துக்கும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறதில்ல.
ம்
சார் இதை தவிர்த்துக்கலாம் சார், அது நம்ம மனசுக்குள்ள கருத்துக்களை அதுக்கு நான் போட்டுருவேன். சில நேரத்தில் ஓகே அண்ணா அப்படிம்பாரு, ஒன்றும் மெசேஜ் போடுவார்.
ம் ம்.
நம்ம அது தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஏதாவது அரசியல் ரிலேட்டபிளாக ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்களா? அவர் ஏதாவது கேட்டிருக்காரா? ஏன்னா நீங்களும் பாஜகவில் பயணிச்சுட்டு வர்றீங்க அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒரு விஷயம்.
இல்லை, நாம் இப்போது கரூர் மேட்ரு அப்போ எந்தளவுக்கு அப்செட்டாக இருப்போம்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு அரசியல் தலைவர் அவர் கூட்டத்தில் 40 பேர் இறந்துட்டாங்கன்னா அந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்க? அப்போ அந்த நேரத்தில் நம்ம சப்போர்ட்டாக என்னென்ன அரசியல் எப்படிலாங்கிறது கொஞ்சம் விளக்கமாக கொஞ்சம் மெசேஜை போட்டேன். நான் போட்டுருவேன்.
MESSAGE போட்டீங்க.
இதுவும் கடந்து போகும்னு போட்டுருவேன்.
நீங்கள் போட்ட மெசேஜா?
ஆமாம், இதுவும் கடந்து போகும், இதை விடலாம் நம்ம சந்திக்க வேண்டிய நிறைய விஷயம் அரசியலில் இருக்குது, நான் சந்திச்சு தான் ஆகணும் அப்படிலாம் போடுவேன்.
ஓகே
அது வந்து இல்லை ஒரு மனுஷன் நல்லா வெற்றியாக இருக்கும்போது அப்போ சூப்பர்னு சொல்கிறதெல்லாம் அது பண்ண மாட்டேன். இப்போ அந்த நேரத்தில் அவர் தெரியும் மன ரீதியாக அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பார். அப்போ நமக்கு சப்போர்ட் என்ன, அப்போ சில ஒரு ஆறுதலாக நம்ம சில விஷயங்கள் சொல்லணும், பேசணும், அது பண்ணிட்டே இருப்பேன். அது சார் ரிப்ளையும் கொடுப்பார், நன்றின்னா அப்படிம்பார். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம எப்போ விஜய் சாரோட என்னப்போ தான் அவர் அரசியல் ஆரம்பிச்சோன்னா அவரோட நலன் விரும்பி அம்மா இன்றைக்கி அவரால் நான் பேரரசுங்கிறது இன்றைக்கி விஜய் சாரால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்குனர் தான். அது எப்பவுமே அவர் மேலே ஒரு அக்கறையும் அன்பும் பாசமும் என்றைக்கு இருக்கும்.
ஓகே. இதுவும் கடந்து போகுங்கிற மெசேஜுக்கு என்ன REPLY வந்தது?
நன்றி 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 நன்றி.
நன்றி. ஓகே சார், இப்போது அரசியல் ரிலேட்டபிளாக விஜய் சாரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா ரொம்ப பர்சனலாக நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்க. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ மேடையில் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுறது அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லை சில இடங்களில் சில அது மாதிரி பேசி தான் ஆகணும்.
சட்டில்டாக பேச முடியாது.
ஆமாம் ஆமாம். அது அரசு ஏன்னா அந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பேசியே மக்களை ஏமாற்றின கட்சி நிறையா இருக்குது. பேசி பேசி தான் மக்களை ஏமாற்ற முடியுங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. நம்ம இப்போ காமராஜர் இவர் ஏன் தோற்று போனார் கடைசியாக?
ம்
பேச தெரில, நல்ல செய்ய தெரிஞ்சது, மக்களை ஏமாற்றுற மாதிரி பேச தெரில. அப்போ ஒரு நேர்மையான ஒரு தலைவர் அதை பேசியே சாய்க்கிறாங்களே. அப்போது இந்த மக்களுக்கு சீமான் அவர் வச்சுங்களேன், அவர் கட்சி வளர்ந்ததுக்கு காரணமே என்ன கொள்கை, என்ன போராட்டம், என்ன பண்ணார்? பேச்சு ஒன்று தான், வாய் பேச்சு ஒன்றுலேயே வளர்ந்த ஒரு கட்சி என்னென்னா சீமான் கட்சி ஒன்று. சமீபத்தில் சொல்கிறேன், அவர் வந்து ஒரு சாஃப்டாக பேசினா ரெண்டு கூட்டம் தாங்காது, ரெண்டு கூட்டம் தாங்காது. 10 பேர் கேட்க வர மாட்டான். புரியுதா உங்களுக்கு?
ம்
அப்போ வேறு வேறு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, பேச்சு ஒன்று தான்.
ம் ஓகே.
ஆமாம், அதே மாதிரி இப்போது திமுகலாம் பேசி பேசி தான். எம்ஜிஆருக்கு வந்து பேச தெரியாது, ஆனால் மக்கள் செல்வாக்கு இருந்துச்சு. வரும்போது ஃபேமஸ் சினிமாவுக்கு வச்சு நல்ல ஒரு நல்ல இமேஜு, வயசானவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து அவர் பக்கம் ஒரு நம்பிக்கை.
சினிமா மூலியமாக சம்பாரிச்சார்.
எம்ஜிஆர்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை.
ஓகே.
அந்த நம்பிக்கையை வந்து யாரும் பேசி வீழ்த்த முடியல.
ம் ம்
நீ என்னென்னா பேசிக்கோ, எங்கள் தலைவரியா, நாங்கள் எம்ஜிஆர் நம்புகிறோம்ப்பா, நீ எம்ஜிஆர் 1000 பழி சொல்லு, எம்ஜிஆர் ஆட்சி சரியில்லாமல் கூட இருக்கட்டும், நீ சரியில்லைன்னு சொன்னால் நாங்கள் நம்ப மாட்டோம். சொல்கிறவங்க யாருன்னு பார்ப்பாங்களே. அதனால் எம்ஜிஆர், நான் உலகத்தையே சொல்கிறேன், எம்ஜிஆர் யாருன்னு கம்பேர் பண்ணக்கூடாது. எம்ஜிஆரோட செல்வாக்கு, மக்கள் அவங்கள வச்ச நம்பிக்கையெல்லாம் எந்த தலைவனுக்கும் உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. அது வந்து அது நல்லதாக கெட்டதாக இல்லை, இது உண்மை. எம்ஜிஆர் மாதிரிலாம் 100 தலைவர்லாம் இங்கே உருவாக முடியாது.
ஓகே.
அது வந்து மிகப்பெரிய உண்மை. இங்கே அப்போது காமராஜர் பேசி கவுத்துட்டாங்க. எத்தனையோ கட்சியிலும் இப்போ காங்கிரஸ்லாம் ஒரு சாஃப்டான நேச்சர் உள்ளவங்க. இப்போ மூப்பனார் என்ன ஆமாம் ஆமாம், இல்லை ராகுலாக அங்கே பேசுகிறார்.
ராகுல் உட்பட இப்போ ராகுல் வரை.
இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு பெரிய பேச்சாளர் யாரும் இல்லை. காமராஜர் பெரிய பேச்சாளர் இல்லை, மூப்பனார் பெரிய பேச்சாளர் இல்லை. அப்படிங்கும்போது அப்புறம் திமுக எல்லாம் பேச்சாளர் ஆகிட்டாங்க. மைக்கை பிடிச்சா அப்படி கர்ச்சிக்கிறதான். அப்போ அது ஏற்ற இறக்கத்தை பேசும்போது மக்கள் நம்பிட்டாங்க. அப்போ அப்படி இப்போ இன்றைக்கி வந்து தாவேக்காவா திமுகவான்னு ஒருத்தர் பேசும்போது அது சாஃப்டாக பேசுனா பண்ண முடியாது. அப்போ நீ கற்றுனா நான் கத்துவேன், நீ குத்துனா நான் குத்துவேன், அப்படி தான் வரும். நீ முறைச்சா நான் முறைப்பேன், அப்போ தான் வாரம் ஒரு நீ அடி நடிச்சு வாங்கிட்டே இருக்கேன்னா அதுக்கு ஒன்றும் சண்டை இல்லை, அதுக்கு பேர் திருப்பி அடிக்கணும்ல.
ம். ம்.
அப்போது வாய் சண்டை, நீ வாய்ச்ச விடலாம், அதோட நான் வாய்ச்ச விடலாம் வரும். அப்போது திமுகவுக்கு எதிராக அரசியல் நடத்தணும்னா அந்த அரசியல் கட்சி தலைவர் பேசி தான் ஆகணும். அதனால் இப்போ விஜய் பேசுகிறது 100% கரெக்டாக. சிலர் ஓவராக இருக்கலாம், சினிமா டயலாகாக இருக்கலாம். அவரோட நீங்கள் என்ன சினிமா டயலாக் பேசுகிறீங்க? வைகோ சொல்லியிருந்தார், சினிமா டயலாக் மாதிரி பேசுகிறாரு, நீங்கள் நாடகம் மாதிரி டயலாக் பேசியிருக்கீங்க. சிவாஜி கணேசன் நாடகத்தில் பேசுவாங்களா அப்போலாம் ஓ அது மாதிரி நீ நாடகத்தனமாக நீங்கள் <laughs> டயலாக் பேசும்போது எங்காலும் சினிமா தனமாக பேசுகிறது தப்பே இல்லை.
ம். ம். ஓகே. எப்போ லாஸ்ட்டாக விஜய் சார்கிட்ட பேசுனீங்க?
நான் பேசுனது நான் ஒரு 1 வருஷம் இருக்கும். 1 வருஷம்.
தொலைபேசியில்?
ஆமாம், ஃபோனில் பேசியிருக்கேன். அப்போ பிறந்த நாள் அன்றைக்கி எல்லாம் பேசுவேன்.
Every birthday?
ஆமாம் ஆமாம், அப்போ பேசுவேன், வாழ்த்து சொல்லுவேன்.
ஆ.
இப்போ 2-3 வருஷம் தான் போய் நேராக பார்க்கல.
ம்.
நம்மளுக்கு இப்போ முன்னெல்லாம் அப்படி இல்லை, எங்கே இருக்கா தெரிஞ்சு நேராக போயிடுவோம், விட்டு பேச மாட்டோம். அவங்க கூட இருக்க நம்மளை எல்லாம் தெரிஞ்ச ஆள் தான் இருப்பாங்க. அவங்க மேனேஜரு எல்லாருமே தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அவங்க அப்பாலாம் நல்லா இருப்பாங்க. இன்றைக்கி நான் தம்பி இங்கே வந்துருக்கீங்க, தம்பி நாளைக்கு இருக்கும் அப்படின்னு போகிறாரு. இப்போ நம்ம நேரம் அங்கே போயிடுவோம். அங்கே போனோன்னே அழகாக போயிட்டு அவர் சாலை போட்டு மாலையை போட்டு வாழ்த்து சொல்லிட்டு வருவோம்.
ம்.
இப்போ நமக்கு தெரிஞ்சவங்கயுமே யாரும் போயிடல, ஒரு சிலர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அப்புறம் இன்னொன்று இப்போ அரசியல் ஆகி போச்சு, நெருக்கடிகள், இதை மீறி நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படி இப்போ 2-3 வருஷமாக நேராக போகல.
ம். பட் இப்போ விஜய் சாரை வந்து அரசியல் ரிலேட்டபிளாக வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட நெருங்கி பழகி, இப்போ நீங்களும் நல்ல ஒரு க்ளோஸ் செக்டரில் இருக்கீங்க, அவங்கள்ட்டே கொஞ்சம் இடைவெளி ஏற்படுத்துகிறாரோ அவர்?
இல்லை, அது உண்மைதான்.
ஏன்னா நம்மளால எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது.
அவர் ஏற்படுத்துறதில்ல, கூட இருக்கவங்க ஏற்படுத்திடுவாங்க.
ஆ.
உங்களுக்கு கூட இருக்கவங்க ஏற்படுத்துவாங்க. முக்கியமாக என்னென்னா, உங்களுக்கு கூட இருக்கவங்களுக்கு இன்னொரு சினிமாக்காரங்களை ஈஸியாக போய் ஜாயின் விட மாட்டாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு செங்கோட்டையன் ஈஸியாக வந்துடலாம், ஆதவ் அர்ஜுனா வரலாம். நீங்கள் பாருங்கள், சினிமா சம்மந்தப்பட்ட ஆளுங்க இருந்தாலும் வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா சினிமா சம்மந்தப்பட்ட ஆளுங்க நெருங்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் வந்துருமோன்னு ஒரு கூட இருக்கவங்களுக்கு பயம் இருக்கும்.
ம்.
அப்போ சினிமா சம்மந்தமில்லாத ஆளுக்கெல்லாம் கொண்டாந்து நெருங்க விடுவாங்களே தவிர சினிமா சம்மந்தப்பட்ட ஆளுகளை விஜய்கிட்ட நெருங்க விட மாட்டாங்க. சைக்காலஜியாக. ஏன்னா அவங்களுக்கு ஒரே தொழில், அப்புறம் சினிமாங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் வரும்.
ம்.
அப்புறம் அவங்க சினிமா ஒருத்தர் அவருக்கும் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி நீங்கள் வந்து யார் வேணால் வரலாம், சினிமாக்களை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க. அதனால் சினிமாக்காரங்க இப்போதைக்கு விஜய் சார் நெருங்க நினைச்சாலும் கூட இருக்கவங்க நெருங்க விடுவாங்கிறத கொஞ்சம் அப்பாவே நெருங்க இல்லைங்கும் போது அப்புறம் மற்றவங்க எப்படி?
ஓகே. உங்கள டிவிகேல எதிர்பார்க்கலாமா?
அது இல்லை இல்லை, நமக்கு அது விஜய் சார் வரணும், வெற்றி அடையணுங்கிறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள.
அரசியலுங்கிறது நம்ம வந்து எப்போவுமே நம்ம வந்து ஒரு நபருக்காகலாம் போகக்கூடாது.
ம்.
நம்ம மனசுக்கு ஈர்ப்பு இருக்கணும்.
ஒரு ஈர்ப்பா?
நம்ம ஒரு கட்சியில் இருக்கும்போது அது நமக்கு சந்தோஷமாக இருக்கணும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கணும். நம்ம வசதிக்காகவும் நம்முடைய ஒரு வாய்ப்புக்காகவும் அப்படி போகிறதுல வந்து ஒரு போலித்தனம் ஆகிப்போம்.
ம்.
அது வந்து நமக்கு ஒரு கட்சி பிடிச்சிருக்கா, அது பிடிச்சிருக்கா, அது சரியாக தப்பாங்கிறது மற்றவங்க பார்வையில் இருக்கலாம். எனக்கு மனசு சரிப்படுதா,
ம்.
என் மனசு சந்தோஷப்பா இந்த கட்சியில் இருக்கேன்ப்பா, இதுக்காக பேசுகிறேன்ப்பா, இதுக்காக குரல் கொடுக்குறோம் அப்படின்னு எனக்கு மனசு சந்தோஷப்படணும்.
ம். ஓகே.
அதான் அப்போ அப்படிங்கும்போது நான் ஒரு கட்சியில் ஒரு பயணிக்கிறேன்.
ம்.
ஆனால் விஜய் சாருக்கு எப்போவுமே ஒன்றுன்னா நான் கூட நிற்பேன். அந்த அந்த சப்போர்ட்டு அவருக்கு அது இருக்கும் எப்போவுமே.
அது அவரும் புரிஞ்சிருக்காரா?
அது புரியும், அவர் கண்டிப்பாக புரியும். இல்லைன்னா இப்போ நம்மளை கூப்பிட்டுப்பார், அண்ணா வாங்கண்ணா கூப்பிட்டுப்பார். தெரியும் அவர் ஒரு பயணிக்கிறாரு, அதை டிஸ்டர்ப் பண்ண அவர் கூப்பிடல.
ஓகே சார். பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.